ஹாய், ஹலோ, வணக்கம். இது மிஸ்டர் கோல்ட் கடலெண்ணெய் வழங்கும் என்ன சமையலோ. நான் உங்கள் ஷெஃப் அலெக்ஸ். இன்னைக்கு நம்ம செய்ய போகிற டிஷ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடம்பா கருவேப்பிலை வறுவல் செய்ய போகிறோம். அந்த குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான பொருள் என்னங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். கடம்பா கருவேப்பிலை வறுவல் செய்ய தேவையான பொருட்கள்: சிறிதாக நறுக்கிய கடம்பா 1/2 கிலோ, கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு, காய்ந்த மிளகாய் 100 கிராம், முழு மல்லி 1 டேபிள் ஸ்பூன், பட்டை 1, கிராம்பு 5, பிரியாணி இலை 1, ஏலக்காய் 5, பூண்டு பல் 5, சிறிதாக நறுக்கிய வெங்காயம் 2, மிளகு பொடி 1 டேபிள் ஸ்பூன், மிளகாய் பொடி 1 டேபிள் ஸ்பூன், ஜீரக பொடி 1 டேபிள் ஸ்பூன், ஜீரகம் 1 டேபிள் ஸ்பூன், முழு மிளகு 1 டேபிள் ஸ்பூன், உப்பு தேவையான அளவு. கடம்பா கருவேப்பிலை வறுவல் செய்ய தேவையான பொருளை பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ வந்து குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். இந்த கடம்பாவில் வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வாங்கும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக வாங்கணும். ஸ்மெல் பண்ணி பாருங்கள். இல்லாட்டினா வந்து சீக்கிரம் ஸ்பாயில் ஆகும். நீங்கள் வெளியில் வச்சிங்கன்னா ரொம்ப ஸ்பாயில் ஆகும். அதனால் என்ன செய்யணும்னா, அதை வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கும்போது அந்த கடம்பா வந்து நல்லா எலுமிச்சம்பழம் போட்டு உள்ளே ஃப்ரிட்ஜில் வைங்க. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, முதல்ல காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன். இந்த காஞ்ச மிளகா அதோட முழு ஜீரகம், பூண்டு, முழு மல்லி, மிளகு. மிளகு வந்து நீங்கள் காரத்துக்கு தேவையான அளவு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதை வந்து என்ன செய்ய போகிறோன்னா, நல்லா கொஞ்சம் தண்ணியை விட்டு நல்லா மையாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துடலாம். இப்போது நம்ம இந்த வத்தல்லாம், அதாவது காஞ்ச மிளகாலாம் அரைச்சி பேஸ்ட்டாக எடுத்தாச்சு. இதை என்ன செய்யலாம்னா, இதை எடுத்து அப்படியே சைடில் வச்சிடலாம். இப்போது நான் இன்னொரு பேன் எடுத்திருக்கேன். அந்த பேன் வந்து நல்லா சூடாகிடுச்சு. என்ன செய்யப்போன்னா, கொஞ்சம் எண்ணெயை சேர்த்துடலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கொஞ்சம் பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை, கொஞ்சம் ஏலக்காய் போட்டுட்டு நம்ம என்ன செய்யப்போன்னா, நான் வச்சுருக்கிற இந்த கடுகு இது நல்லா லைட்டாக அந்த பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, நான் வச்சுருக்கிற இந்த வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதில் அப்படியே சேர்த்துடலாம். இதோட கொஞ்சம் உப்பையும் சேர்த்துருங்க.
இது வந்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் லைட்டாக அப்படியே வதக்கி எடுத்துக்கலாம். ரொம்ப ப்ரௌன் கலர் ஆக்கிடாதீங்க, லைட்டாக அதை வந்து வதக்கினாலே போதுமானது. இப்போ ஒரு 2 நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போது அந்த வெங்காயம் வந்து லைட்டாக வதங்கியாச்சு. நம்ம என்ன செய்ய போகிறோன்னா கொஞ்சம் கருவேப்பிலையை சேர்க்க போகிறோம். நீங்கள் வந்து எவ்வளோக்கெவ்வளோ கருவேப்பிலையை சேர்க்குறீங்களோ அது வந்து நல்ல மணத்தை கொடுக்கும். அதையும் சேர்த்தாச்சு. அதோட நான் வச்சுருக்கிற இந்த காஞ்ச மிளகாவையும் இதில் சேர்த்துருங்க. இதை வந்து ஒரு 2 நிமிஷம் லைட்டாக வறுத்து எடுத்தாலே போதும். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம், நான் வச்சுருக்கிற இந்த பேஸ்ட் நம்ம அரைச்சோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை இதில் அப்படியே சேர்த்துடலாம். இப்போ ஒரு 2 நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணணும். ஏன்னா அந்த காஞ்ச மிளகாவெல்லாம் என்ன செய்யணும்னா அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். இப்போ நீங்கள் பார்த்தாலே தெரியும் அந்த எண்ணெய் விட ஆரம்பிச்சிருச்சு மேலே. அப்படின்னா அந்த பச்சை வாடெல்லாம் போயாச்சு. இப்போ என்ன செய்யணும்னா நான் வச்சுருக்கிற இந்த கடம்பா இதை வந்து நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதையும் அப்படியே சேர்த்துருங்க. இதை வந்து ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் வெயிட் பண்ணணும். அதே நேரத்தில் தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கோங்க. இப்போது கொஞ்சம் காஷ்மீர் மிளகாய் பொடி, ஜீரக பொடி, மல்லிப்பொடி. நார்மலாக அந்த ஸ்குவிட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 6 to 7 மினிட்ஸ்லேயே வந்து குக் ஆயிரும். அதனால் நம்ம ஆல்ரெடி நம்ம இதுக்கு என்ன செஞ்சுருக்கோம்னா அந்த கடம்பாவை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் வந்து சவுத் சைட்லாம் போனீங்கன்னா என்ன சொல்லுவாங்கன்னா கனவா அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ மெட்ராஸ் நம்ம ஊர் இங்கே உள்ள சைடில் என்ன சொல்லுவாங்கன்னா அதை வந்து கடம்பா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதை வந்து ஒரு 6 to 7 minutes லைட்டாக அப்படியே வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது நம்மளுடைய இந்த கடம்பா கருவேப்பிலை வறுவல் ரெடி ஆச்சு. இதை எடுத்து அப்படியே பிளேட் பண்ணிடலாம்.
கடம்பா கருவேப்பிலை வறுவல் செய்முறை. முதல்ல காஞ்ச மிளகா, முழு ஜீரகம், பூண்டு, முழு மல்லி, மிளகு இதெல்லாம் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதை சைடில் தனியாக எடுத்து வச்சிடலாம். பிறகு ஒரு சூடான பாத்திரத்தில் கொஞ்சம் எண்ணெயை விட்டுட்டு இந்த எண்ணெய் சூடானதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு, பிரியாணி இலை, ஏலக்காய், கடுகு சேர்த்து நல்லா பொரித்து எடுத்துருங்க. பிறகு வெங்காயம் சேர்த்து 2லேருந்து 3 நிமிஷம் வதக்கி எடுத்துருங்க. அதோட கருவேப்பிலையும் காஞ்ச மிளகாவையும் சேர்த்து வதக்கிக்கலாம். பிறகு நம்ம அரைச்சி வச்சிருக்கிற அந்த பேஸ்ட்டை இதோட சேர்த்து நல்லா அதை பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துருங்க. கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த கடம்பாவை சேர்த்து நல்லா வறுத்துருங்க. கடைசியில் கொஞ்சம் தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கலாம். பிறகு காஷ்மீர் மிளகாய் பொடி, சீரகப்பொடி, மல்லிப்பொடி இதையும் சேர்த்து நல்லா வறுவலாக வர்ற வரைக்கும் நல்லா கிளறி எடுத்துக்கோங்க. இப்போ சூப்பரான ஒரு சுவையான கடம்பா கருவேப்பிலை வறுவல் தயார். இப்போ நம்மளுடைய இந்த கடம்பா கருவேப்பிலை வறுவல் ரெடி ஆச்சு. நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து நம்ம பண்ண போகிற டிஷ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா avocado toast sandwich செய்ய போகிறோம். அது குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணதுக்கு முன்னாடி அதுக்கு தேவையான பொருள் என்னங்கிறத பார்த்துட்டு வந்துடலாம். avocado toast sandwich செய்ய தேவையான பொருட்கள்: பிரெட் 4 ஸ்லைஸ், நீளமாக நறுக்கிய அவகாடோ 1, அரைத்து வைத்த அவகாடோ பேஸ்ட் சிறிதளவு, வேக வைத்து அரைத்த கொண்டக்கடலை அரை கப், உப்பு தேவையான அளவு, எலுமிச்சம்பழம் 1, அரைத்த வெள்ளை எள் அரை கப், பூண்டு பல் 5. avocado toast sandwich செய்ய தேவையான பொருளை பார்த்துட்டு வந்துட்டோம். இப்போ வந்து குக்கிங்கை ஸ்டார்ட் பண்ணிடலாம். முதல்ல நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, நான் வந்து ஒரு பேன் எடுத்திருக்கேன். அந்த பேன் வந்து நல்லா சூடாகிடுச்சு. அதில் நான் என்ன செய்ய போகிறேன்னா கொஞ்சம் பட்டரை இதில் சேர்த்துடலாம். அந்த பட்டர் வந்து நல்லா மெல்ட் ஆகணும்.
நல்லா மெல்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, நான் வச்சுருக்கிற இந்த 2 ப்ரெட்டு ஸ்லைஸை இதில் அப்படியே சைடில் வச்சிடலாம். இன்னொரு 2 ப்ரெட் ஸ்லைஸ் இருக்குது, அதையும் நம்ம சைடில் அப்படியே வச்சிடலாம். இதை வந்து என்ன செய்கிறோன்னா ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணோம். அது டோஸ்ட் ஆகும்போது நம்ம என்ன செய்யணும்னா அடுத்த சைடில் டேர்ன் பண்ணி நம்ம நல்லா கிறிஸ்பியாக ஆகிற வரைக்கும் நம்ம அதை அப்படியே டோஸ்ட் பண்ணி எடுத்துடலாம். இப்போது இந்த ஒரு சைடில் டோஸ்ட் ரெடி ஆகிட்டுருக்கு. இன்னொரு சைடில் இன்னொரு பேன் எடுத்திருக்கேன். பேனில் கொஞ்சம் பட்டரை சேர்த்துடலாம். இப்போ என்ன செய்ய போகிறேன்னா, நான் வச்சுருக்கிற இந்த அவக்காடோ வந்து நீளமாக வெட்டி வச்சுருக்கேன். இதை அப்படியே சேர்த்துடலாம். அவக்காடோ வந்து உடம்புக்கு வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் சில இடத்துலலாம் என்ன சொல்லுவாங்கன்னா பட்டர் ஃப்ரூட் அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊர் சைட்லலாம் வந்து பட்டர் ஃப்ரூட் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. சில இடத்துல இங்கிலீஷ் ஸ்டைலில் பார்த்தீங்கன்னா அது வந்து அவக்காடோ அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரிஜினல் பேர் என்னென்னா அவக்காடோ அது பேர். இதில் வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம்னா கொஞ்சம் உப்பையும் சேர்த்துடலாம். இதை லைட்டாக அப்படியே டேர்ன் பண்ணி விட்டுக்கோங்க. அதே சமயத்தில் இப்போது இந்த அவக்காடோ வந்து ஆல்மோஸ்ட் குக் ஆயாச்சு. நீங்கள் வந்து என்ன செய்யணும், ஒரு சைடு குக் ஆயிடுச்சு. அதே மாதிரி லைட்டாக அப்படியே டேர்ன் பண்ணி விட்டுருங்க. இதை இப்போது ஆஃப் பண்ணிடலாம். இப்போது இந்த ப்ரெட்டு வந்து ஒரு சில ஆல்மோஸ்ட் டோஸ்ட் ஆயாச்சு. நம்ம ஒரு 2 நிமிஷம் வெயிட் பண்ணலாம். இப்போது நம்ம வந்து என்ன செய்ய போகிறோன்னா அந்த ப்ரெட்டை அப்படியே டேர்ன் பண்ணிடலாம். இப்போது நம்ம என்ன செய்ய போகிறோன்னா வச்சுருக்கிற இந்த பட்டரை அப்படியே லைட்டாக மேலே போட்டுருங்க. இந்த ப்ரெட்டில் என்ன செய்யலாம்னா லைட்டாக உப்பை போட்டிங்கன்னா அந்த பட்டரும் இந்த உப்பும் வந்து அந்த ப்ரெட்டில் இருக்கும்போது ஒரு சூப்பராக ஒரு டேஸ்ட் வருங்க. நீங்கள் எப்போவுமே நீங்கள் வீட்டில் கூட நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த ப்ரெட்டு, அந்த பட்டர், இந்த உப்பு இதெல்லாம் சேர்ந்துச்சுன்னா ஒரு சூப்பராக ஒரு டேஸ்ட் வரும்.
இப்போ இந்த ப்ரெட்டு வந்து டோஸ்ட் ஆயாச்சு. நம்ம என்ன செய்ய போகிறோன்னா இதை அப்படியே எடுத்து சைடில் வச்சிடலாம். இதை அப்படியே எடுத்து சைடில் வச்சுருவோம். இந்த ப்ரெட்டையும் அவக்காடையும் சும்மா அப்படி சாப்பிட முடியாது. அதனால் நம்ம என்ன செய்ய போகிறோன்னா அதுக்கு வந்து ஒரு ஹெல்த்தியான ஒரு ஸ்ப்ரெட்டு வந்து நம்ம செய்ய போகிறோம். அதாவது என்னென்னா, நான் வந்து இங்கே கொண்டக்கடலையில் நல்லா ஊற வச்சுட்டு, ஊற வச்ச கொண்டக்கடலையில் தொலியெல்லாம் எடுத்துட்டு நல்லா வேக வச்சு அதை வந்து பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து இதில் அப்படியே எடுத்துக்கோங்க. இந்த கொரோனா டைம்லாம் எல்லோரும் என்ன சொன்னாங்கன்னா, கொண்டக்கடலை சாப்பிடுங்க அப்படிம்பாங்க. அது வந்து எல்லோரும் சாப்பிட்டோம் அந்த டைமில். ஸோ இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, நான் வச்சுருக்கிற இது வந்து அவக்காடோ வந்து என்ன செஞ்சுருக்கேன்னா நல்லா லைட்டாக தண்ணி ஊற்றி அடித்து வச்சுருக்கேன். நீங்கள் ரோட்டு கடையிலலாம் போய் பார்த்தீங்கன்னா இந்த அவக்காடோ வந்து என்ன செய்வாங்கன்னா ஒரு ஜூஸோ ஸ்மூத்தி மாதிரி போட்டு கொடுப்பாங்க. ஸோ அதையும் என்ன செய்ய போகிறோன்னா இதில் அப்படியே சேர்த்துடலாம். கொஞ்சம் எலுமிச்சம்பழம் ஜூஸு சேர்த்துருங்க. இதில் நான் இன்னொன்று என்ன ஆட் பண்ண போகிறேன்னா, எள்ளை வந்து நல்லா வெள்ளை எள்ளை லைட்டாக வறுத்துட்டு அதை வந்து நல்லா பேஸ்ட் ஆக்கி வச்சுருக்கேன். அதையும் நம்ம என்ன செய்ய போகிறோன்னா இதை கொஞ்சம் சேர்த்துடலாம். இதை வந்து கருப்பு எள்ளு சேர்க்காதீங்க, வெள்ளை எள்ளை லைட்டாக ப்ரௌன் பண்ணிவிட்டு அதை என்ன செய்யுங்கன்னா மிக்சியில் போட்டு இப்படி அடிச்சிங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி ஊற்றி அடிச்சிங்கன்னா இது மாதிரி கன்சிஸ்டன்சி வந்துடும். அதையும் இதில் சேர்த்தாச்சு. கொஞ்சம் உப்பையும் சேர்த்துடலாம். இதோட நான் என்ன செய்ய போகிறேன்னா பூண்டை லைட்டாக இதில் அப்படியே கிரேட் பண்ணி போட்டுடலாம். பூண்டையும் சேர்த்தாச்சு. என்ன செய்ய போகிறோம், நம்ம நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த கொண்டக்கடலை பேஸ்ட்டு, அவக்காடோ, அந்த எள்ளுடைய பேஸ்ட்டு, எலுமிச்சம்பழம், உப்பு, அந்த பூண்டு இதெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இது என்ன செய்ய போகிறோன்னா அப்படியே சைடில் எடுத்து வச்சிடலாம்.
இப்போது நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, இந்த ப்ரெட்டு டோஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, இதை அப்படியே எடுத்து வச்சுட்டு நான் வச்சுருக்கிற இந்த பேஸ்ட்டை லைட்டாக என்ன செய்ய போகிறோம், அப்படியே இதில் வச்சு லைட்டாக அப்படியே தடவிடுங்க. இதே மாதிரி எல்லா அந்த மீதி இருக்கிற இந்த இதுலேயும் தடவிடலாம். இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்னா, வச்சுருக்கிற இந்த கொத்தமல்லி இதை அப்படியே வச்சுட்டு இப்போது நம்மளுடைய இந்த avocado toast sandwich வந்து ரெடி ஆயிடுச்சு. இதை எடுத்து அப்படியே பிளேட் பண்ணிடலாம். avocado toast sandwich செய்முறை. முதல்ல ஒரு பேனில் பட்டரை சேர்த்து அந்த பட்டர் மெல்ட் ஆனதுக்கப்புறம் நம்ம வச்சுருக்கிற அந்த பிரெட் ஸ்லைஸை அதில் ரெண்டு சைடும் டோஸ்ட் பண்ணி எடுத்து சைடில் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இன்னொரு பேனில் கொஞ்சம் பட்டரை விட்டு அவகாடோ ஸ்லைஸை அந்த பட்டர் போட்ட இடத்துல சேர்த்து நல்லா ரெண்டு சைடும் லைட் ப்ரௌன் கலர் வர்ற வரைக்கும் அதை அப்படியே வறுத்து எடுத்துக்கலாம். இரண்டையும் சைடில் எடுத்து வச்சுட்டு இன்னொரு குட்டி பவுலில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த கொண்டக்கடலை பேஸ்ட்டையும் அதோட அவகாடோ பேஸ்ட்டையும் எள்ளு பேஸ்ட்டையும் உப்பையும் சேர்த்து அதோட பூண்டை சின்ன சின்னதாக துருவி அதை சேர்த்துட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது அந்த டோஸ்ட் பண்ண ப்ரெட்டு மேலே நம்ம வச்சுருக்கிற இந்த பேஸ்டெல்லாம் லைட்டாக தடவிட்டு டோஸ்ட் பண்ண அந்த அவகாடோ ஸ்லைஸ் அது மேலே வச்சு கொஞ்சம் கொத்தமல்லியும் சேர்த்து கொஞ்சம் புதினாவையும் சேர்த்து வச்சிடலாம். இப்போது அதை ஒரு பிளேட்டில் எடுத்து சர்வ் பண்ணிடலாம். இப்போ சூப்பரான ஒரு சுவையான avocado toast sandwich தயார். இப்போ நம்மளுடைய சூப்பரான ஒரு ஹெல்த்தியான avocado toast sandwich வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு முன்னாடி நான் செஞ்ச அந்த கடம்பா கருவேப்பிலை வறுவல் அதையும் நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி அடுத்த எபிசோடில் புது ரெசிபியோட சந்திக்கிறேன். Till then take care, see you, bye bye. இது மிஸ்டர் கோல்ட் கடல் எண்ணெய் வழங்கும் என்ன சமையலோ. See you, bye.